திருப்பரங்குன்றம் சின்ன ஊருங்க அஞ்சு மாநகராட்சி வார்டு அதுல ஒரு இந்து முன்னணி ஆர் எஸ் எஸ் இந்து பரிசத்துல ஒரு மாநாடு நடத்தணும் ஆர்ப்பாட்டம் நடத்தணும் என்றால் இவ்வளவு கெடுபிடி நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு பதினைந்து மாவட்ட எஸ்பிக்கள் நேற்று கூட கமிஷனர் உட்கார்ந்து இருக்கிறாங்க இது போராட்டத்தை எப்படி முறியடிப்பது என்று ஒரு மதவாத அமைப்பு ஒரு முஸ்லீம் அமைப்பை கேள்வி கேட்பதற்கு காவல்துறை இந்துக்களுக்கு இதுதான் தன்மையா கருத்து ஆட்டு மூட்டை போட்டுக்கிட்டு கைய சேவையின் கோழியை வச்சுக்கிட்டு மலையில் புனிதமான மலையில் நான் ஆடு வெட்டுவேன் கோழி வெட்டுவேன் சொன்ன போது வேடிக்கை பார்த்த காவல்துறை இந்துக்கள் வாக்குகளையும் பெற்று எம்பி ஆன நவாஸ் கனியாக வந்து பிரியாணி சாப்பிட்ட போது வேடிக்கை பார்த்த காவல்துறை மலையின் புனிதத்தை காப்பாற்றுவதற்கு போராடுகிற இந்துக்கள் மீது வழக்கு இந்துக்கள் மீது கெடுபடி இந்து முன்னணி சுவரொட்டி ஒட்டினேன் என்பதற்காக சிறைச்சாலையில் அடைக்கப்பட்ட சம்பவம் இதெல்லாம் வரலாற்று இடம்பெறும் வரலாற்று இடம்பெறும் இந்த ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் தான் கருணாநிதி ஆட்சி

அத்தனையும் தூக்கி எறிவதற்கான டீசர் பிள்ளையார் சுவிதாங்க இன்னைக்கு இந்த மாநாடு இந்த இந்த வெற்றி மகத்தான வெற்றி ஏதோ ஒரு மணி நேரம் ஆர்ப்பாட்டம் அங்க முடியல இங்க மாத்திட்டாங்க என்ன கவலைப்படாதீங்க எங்க மாத்தினாலும் இதே போராட்டத்தை நீங்க மதுரையிலே நடத்தக்கூடாது நீங்க சென்னையில நடத்தணும்னு சொன்னாலும் இத்தனை பேர் அங்கேயும் கூடி இருப்பான் திருப்புறம் கொண்ட முருகன் இத்தனை ஆண்டுகளாக நம்மை காப்பாற்றினார் அந்த மலை நம்மை காப்பாற்றியது அந்த வரலாற்று சிறப்பு மிக்க அந்த புனித மலையினுடைய ஒவ்வொரு துகளும் புனிதம் ஒவ்வொரு மலையினுடைய கல்லும் இந்துக்களுக்கு என்பதை இந்த மாநாடு நமக்கு தான் இந்துக்களுக்கு தான் மகத்தான வெற்றி நமக்கு கிடைக்க காத்திருக்கிறது துணிச்சலாக இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட ஒவ்வொரு இந்துவையும் நான் பாராட்டுகிறேன் ஒவ்வொரு தொண்டரையும் நான் காவல்துறையை சந்தித்த ஒவ்வொரு சகோதரியும் தாய்மார்களையும்